ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல். அதில் என்ன மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து கவர் ஆகும் அப்படிங்கிறத தான் வந்து வித்து ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆவணங்கள்னால் என்னென்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. எழுத்துகள், எண்கள், குறியீடுகள் ஆகியவற்றை காகிதம், ஓலை, செப்புத்தகடு, கல், பானைகள் போன்றவற்றில் வந்து பொறிச்சு வைக்கிறது தான் வந்து ஆவணங்கள்னு சொல்கிறாங்க. இந்த ஆவணம் வந்து பொதுவாக வந்து நீதிமன்றத்தில் எவிடன்ஸ்க்காக பயன்படுத்தப்படுது, அதாவது சாட்சிக்காக பயன்படுத்தப்படுது. இது வந்து பதினோராம் நூற்றாண்டுலேயே இந்த வந்து இந்த ஆவண வழக்கம் இருந்ததை வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது எதில் அப்படின்னா பெரிய புராண அடியில் ஆட்சியில் ஆவணத்தில் மற்ற அயலார்தம் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய புராண அடிகளில் பதினோராம் நூற்றாண்டே வந்து இந்த ஆவணம் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து ப சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மன்னர்கள் வந்து ஆவணங்களையும் தம் முன்னோர்களின் ஆவணங்களையும் வந்து பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாதுகாத்து வைக்கப்பட்ட இடம் வந்து ஆவண களரி அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா அச்சப்படலா அப்படின்னு சொல்லுது. இதை வந்து ஆவண காப்பகம் பொதுவாக வந்து ஆவண களரின்னு அழைக்கிறாங்க. ஆனால் கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரம் வந்து அச்சப்படலா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. ஆனால் சட்டப்படி ஆவணத்தை என்னென்னு சொல்லணும் அப்படின்னா பத்திரம்ங்கிறது இதுதான் குறிப்பிடுவது தான் வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆவண வகைகளை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அரசு ஆவணங்கள், இன்னொன்று வந்து தனியார் ஆவணங்கள். அரசு ஆவணங்கள் எதெல்லாம் அப்படின்னா சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த ஆணைகள், கடிதங்கள், அரசிடம் பதிவு செய்யப்பட்ட தனியார் பத்திரங்கள், இதெல்லாம் வந்து அரசு ஆவணங்கள்னு அழைக்கப்படுது. இது வந்து தெரிஞ்சுக்கணும். அரசு ஆவணங்கள் எது, தனியார் ஆவணங்கள் எதுன்னு கேட்கலாம். அதனால வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த ஆணையங்கள், கடிதங்கள் போன்றனும் அரசிடம் பதிவு செய்யப்பட்ட தனியார் பத்திரங்களும் அரசு ஆவணங்கள் எனப்படும். அடுத்தது பாருங்க, அரசு ஆவணத்திற்கு வந்து இன்னொன்று பேர் வந்து பொது ஆவணங்கள்ங்கிற பேரும் வைக்கிறாங்க. அடுத்தது இரண்டு இரண்டுக்கு மேற்பட்ட மனிதர்கள் தங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளும் ஒப்பந்தங்களை தான் என்னன்னு சொல்கிறோம்னா தனியார் ஆவணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு நபர்கள் வந்து தங்களுக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஒப்பந்தம் வந்து தனியார் ஆவணங்கள். அதை வந்து நகை அடமான சீட்டு, நில அடமான சீட்டு, கடன் பத்திரங்கள், வணிக ஒப்பந்தங்கள், விலைப்பட்டியல், இதெல்லாம் வந்து தனியார் ஆவணங்கள். ஓகேவா? இது வந்து தனியாக எழுதி வச்சு பதிவு செய்யப்படாத உயில்களும் வந்து இந்த தனியார் ஆவணத்தில் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆவணங்களை வந்து புரிந்து கொள்ளும் திறன். அதாவது ஆவணங்களை என்ன புரிந்து கொள்ளும் திறன்னா அது அரசு ஆவணமா அல்லது தனியார் ஆவணமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம அரசு ஆவணம்னா என்னன்னு பார்த்துட்டோம், தனியார் ஆவணம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அப்போ ஒரு ஆவணத்தை பார்த்ததும் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும், அந்த பத்திரம் வந்து தனியார் பத்திரமா அரசு பத்திரமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்து ஒன்று. அடுத்தது வந்து ஆவணத்தின் தேதியை வைத்து அதனுடைய பழைமை, அது வந்து பழங்காலத்து ஆவணமா இல்லை புதிய ஆவணமா அப்படிங்கிறத தேதியை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டினா எழுத்து வடிவங்களை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ எழுத்து வடிவம் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா பாருங்கள், அந்த காலத்தில் வந்து ஆவணங்கள் இப்போ மீனா மாதத்தை குறிக்குது, இதே மாதிரி ஷை அப்படிங்கிறது மேற்படி அப்படிங்கிறத குறிக்குது, ரூனா ரூபாய் அப்படிங்கிறத குறிக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது பழைய காலத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பழைய ஆவணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து அதாவது எண்கள் வந்து தமிழ் எண்களாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த டெஸ்ட்டில் கூட உங்களுக்கு தமிழ் எண்கள் கொடுத்துருந்தேன். இந்த ஆவணங்கள் உள்ள உள்ளடக்கத்தை புரிந்து கொள்வதில் இதில் வந்து தமிழ் எண்கள் இடம்பெறுவதனால அதனால் இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து தமிழ் எண்கள் இருந்ததுன்னா அது பழைய ஆவணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு முன்பு வரையில் பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தம் நடைமுறைக்கு வரவில்லை. முன்பு வரைக்கும் ஏற் பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு தான் வந்து பெரியார் எழுத்து சீர்திருத்தம் பண்ணார். அப்போ அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணங்கள்ங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆவணங்களில் ஆண்டு குறிப்பிடும்போது இப்போ தற்கால ஆவணம்னா அதில் வந்து ஆங்கில ஆண்டாக இருக்கும். ரொம்ப பழைய காலத்து ஆவணம் அப்படின்னா அதில் எப்படி இருக்கும் அப்படின்னா கொல்லம் ஆண்டு, சாலிவாகன ஆண்டு, களி ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கும். அந்த மாதிரி குறிப்பிட்டு இருந்தால் நம்ம வந்து பழைய காலத்து ஆவணங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்போ கொல்லம் ஆண்டுங்கிறது என்ன அப்படின்னா கிபி எண்ணூற்றி இருபத்தி நாலில் தொடங்கி தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் வழக்கத்தில் வழக்கத்தில் இருந்த ஆண்டு வந்து கொல்லம் ஆண்டு. கொல்லம் ஆண்டுடன் எண்ணூற்றி இருபத்தி நாலை கூட்டினால் நம்மளுடைய இப்போதைய பொது ஆண்டு கிடைத்துவிடும். இப்போ நம்மளுடைய பொது ஆண்டு இப்போ பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றுங்கிறது கொல்லம் ஆண்டு. இதோட இந்த எண்ணூற்றி இருபத்தி நாலை கூட்டினா நம்மளுடைய இப்போதைய பொது ஆண்டு கிடைச்சிரும். அப்போ இது வந்து எண்ணூற்றி இருபத்தி நாலுங்கிறது கொல்லம் ஆண்டுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அதை வந்து கூட்ட முடியும். எப்படி வந்து கொல்லம் ஆண்டுங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கொள்ளுற அப்படின்னா இருபத்தி நாலு எண்ணூற்றி இருபத்தி நாலு கொல்லம் ஆண்டு, கொ கொள்ளுறங்கிறது கொல்லம் ஆண்டு. ஓகே, இது வந்து இப்போதே பொது ஆண்டு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கூட்டி போடுறீங்க. இன்கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துட்டு இதுக்கான கொல்லம் ஆண்டு என்னன்னு கேட்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கொல்லம் ஆண்டு என்னன்னு கேட்டாக்கா அப்போ மைனஸ் எண்ணூற்றி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மைனஸ் எண்ணூற்றி இருபத்தி நாலு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொல்லம் ஆண்டு கிடைச்சிரும். கொல்லம் ஆண்டு கொடுத்து பொது ஆண்டு கேட்டால் எண்ணூற்றி இருபத்தி நாலு கூட்டணும். இப்போதைய ஆண்டு கொடுத்து கொல்லம் ஆண்டு கேட்டால் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அதனால நீங்கள் இந்த ஒரு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதனுடைய ஆப்போசிட்டு அது அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது பாருங்கள், சாலிவாகன ஆண்டு.
சாலிவாகன ஆண்டுங்கிறது இது வந்து சாலிவாகன சகாப்தம்னு சொல்கிறாங்க. இது கௌதமபுத்திர சதகர்ணி என்ற சாலிவாகன அரசரால் கிபி எழுபத்தி எட்டில் தோ தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு சாலிவாகன ஆண்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தெட்டை கூட்டுனா நமக்கு பொது ஆண்டு கிடைச்சிரும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சாலிவாகன ஆண்டுனா அதோட எழுபத்தெட்டை கூட்டுனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு கிடைச்சிரும். இதுக்கு எப்படி எளிமையாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சாலையில் வாகனம் ஓட்டணும்னா எட்டு போட்டால் தான் ஓட்ட முடியும். அப்போ சாலையில் சாலி வாகன ஆண்டு வாகனம் ஓட்டணும்னா எட்டு போட்டால் தான் ஓட்ட முடியும் அப்படின்னா எழுபத்தி எட்டு. ஓகேவா? அப்போ சாலி வாகன ஆண்டு எழுபத்தி எட்டுன்னு ஞாபகம் வந்துடும். அப்போ நம்ம சாலி வாகன ஆண்டோட எழுபத்தி எட்டு கூட்டினோம்னா இன்றைய பொது ஆண்டு கிடச்சிரும். இன்கேஸ் பொது ஆண்டு கொடுத்து சாலி வாகன ஆண்டு கேட்டாங்க அப்படின்னா மைனஸ் எழுபத்தெட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு சாலி வாகன ஆண்டு கிடைச்சிரும். அடுத்தது பாருங்க, கலியாண்டு. கலியாண்டு அப்படிங்கிறது கிமு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டில் கலியாண்டு அல்லது கலியுகம் பிறந்ததாக நம்பிக்கை. இது வந்து மூவாயிரத்தி நூற்றி ரெண்டை கூட்டினால் கலியாண்டு கிடைத்துவிடும் ஆங்கில ஆண்டுடன். அப்போ மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டுனீங்க அப்படின்னா நமக்கு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழுங்கிறது கலியாண்டு கிடைச்சிரும். ஓகேவா? அப்போ இந்த மூவாயிரத்தி கலியாண்டுனா கிமு நம்ம ஏற்கனவே பார்த்தது ரெண்டும் கிபி, கலியாண்டுங்கிறது ரொம்ப பழைய ஆண்டு அப்படிங்கிற மாதிரி கிமு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி அப்படின்னா, களி ரொம்ப பழைய வருஷம், மூவாயிரத்தில் ரெண்டு கூடினா அதுதான். அப்போ களியாண்டுங்கிறது ரொம்ப பழைய ஆண்டு, அப்போ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அடுத்து வந்து திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் ஆண்டுங்கிறது கிமு முப்பத்தி ஒன்றில், இது வந்து திருவள்ளுவர் ஆண்டு நம்ம வந்து ஃபெமிலியராக நம்ம ஸ்கூல் புக்லாம் படித்தது தான். முப்பத்தி ஒன்றில் பிறந்தார் என்று சான்றோர் குழு கூறுகிறது. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசு அதனை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் அரசு அலுவலகங்களில் நடைமுறைப்படுத்தியுள்ளதாம். இப்போ அவர் வந்து கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தாருங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசு அதனை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் அரசு அலுவலகங்களில் நடைமுறைப்படுத்தியுள்ளதாம். ஓகே, அப்போ வந்து திருவள்ளுவர் ஆண்டு ஆண்டு முப்பத்தி ஒன்றை கூட்டினால் நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு கிடைத்துவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அரசு ஆவணங்களின் உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ளுதல். ரெண்டே கான்செப்ட் தான். என்ன அப்படின்னா, அது அரசு ஆவணமா தனியார் ஆவணமாங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதை நம்ம பார்த்தோம். அரசு ஆவணம்னா அந்த சட்டமன்றம், நீதிமன்றம் இங்கே உள்ளதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய ஆவணங்கள் வந்து அரசு ஆவணம். தனியார் ஆவணம்னா இரண்டு தனிநபர்கள் வந்து ஒப்பந்தம் செய்து கொள்வது, நகை கடன் அந்த மாதிரி கடன் ஒப்பந்தம் செய்து கொள்வது வந்து தனியார் ஆவணம். அடுத்தது வந்து அது ப பழைய ஆவணமா இப்போதைய ஆவணமா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பழைய ஆவணம்னா ஏற்கனவே பெரியார் சீர்திருத்தம் செய்யறதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கள் இருக்கும். அதே சமயம் ஆண்டு வந்து இந்த மாதிரி கொல்லம் ஆண்டு, சாலிவாகன ஆண்டு இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பழைய ஆவணம். நமக்கு வந்து இப்போ வந்து புதிய ஆவணம்னா ஆங்கில ஆண்டு இருந்தது அப்படின்னா அது புதிய ஆவணங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இவ்வளோ தான் வந்து ஆவணங்களின் உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ளுதல், இவ்வளோ தான் அதில் மேட்ரு. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் வந்து சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து கடினமாக ஃபீல் பண்ணக்கூடிய சில பேர் வந்து பிறமொழி சொற்கள், அதே மாதிரி நைன்த்து ஸ்டாண்டர்ட் அகராதி, இது மாதிரி வந்து கடினமாக உள்ளதுக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட் கேட்டீங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் அதெல்லாம் வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.